Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறது பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். நரசிம்மர் மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாவார். மோட்சத்தையே சுலபமாக தரும் நரசிம்மர் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றுவார். நரசிம்மரின் வலது கண்ணில் சூரியனும் இடது கண்ணில் சந்திரனும் இடையில் புருவ மத்தியில் அக்னியும் உள்ளனர். நரசிம்மர் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம். நரசிம்மரை தொடர்ந்து மனமொன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளை வெல்லும் பலம் கிடைக்கும். நரசிம்மரை வழிபடுவதற்கு சுவாதி நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, புதன், சனி ஆகிய நாட்களும் மிகவும் உகந்தவை. நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி அவருக்கு மிகவும் பிரியமான பானகம் படைத்து வணங்கினால் முழு அருளை பெறலாம். நரசிம்மர் மூல மந்திரத்தை சொல்லி செவ்வரளி உள்பட்ட சிவப்பு நிற மலர்களையும் துளசி பயன்படுத்தி நரசிம்மரை அர்ச்சனை செய்து வழிபடலாம். நரசிம்மரோட மூல மந்திரம் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மரோட நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் சத நாமாவளி இருக்கு, அதை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. பிரதோஷ காலத்துல சிவனை வழிபாடு செய்வது போலவே நரசிம்ம மூர்த்தியையும் வழிபட்டு வந்தால் இல்லத்தில் சுபிட்சம் ஏற்படுவதோடு தீராத நோய்கள் அனைத்தும் தீரும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். சனிக்கிழமைகளில் வணங்கி வாருங்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று நாம வாழ்வாங்கு வாழலாம். நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே நம்மை தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டும்தாங்க. அதனால இந்த தெய்வங்களின் சிலை படம் வைத்து வீட்டில் தாராளமாக வழிபாடு செய்யலாம். நரசிம்மருக்கு உகந்த சுவாதி நட்சத்திரத்துல பிரதோஷ நேரத்துல அவர் வந்து அவதரிச்சாரு. அதனால அந்த சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ நேரமும் வர்ற நேரத்துல நீங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி மாலை சாத்தி பானகம் நிவேதனம் வச்சு செஞ்சு வழிபட்டு உங்களோட நியாயமான கோரிக்கைகளை நல்ல ஆத்மார்த்தமா நரசிம்மர்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறும். கண்டிப்பா லக்ஷ்மி நரசிம்மர் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாரு. மனித உடலும் சிங்க முகமும் கொண்ட இவர் உண்மையான பக்தி கொண்டவர் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு நினைத்ததை உடனே கொடுத்துவிடும் கொடை வள்ளலாகவும் இருக்கின்றார். நரசிம்மர் உக்கிரமாக இருந்தாலும் அவர் உக்கிர தெய்வம் கிடையாது, மிகவும் சாந்தமானவர். இவரை நாம வழிபடும் போது நம்மை குழந்தையாகவே அவர் பார்ப்பாராம். மனது உருகி வழிபட்டு வந்தால் நினைத்தது எல்லாமே நடக்கும். தம்பதிகள் ஒற்றுமை, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர வெள்ளிக்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. நரசிம்மர் கோவிலுக்கோ அல்லது வீட்டில் படம் வாங்கிட்டு வந்து விக்கிரகம் இருந்தால் மனதுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நெய் தீபம் ஏற்றி பானகம் நெய்வேத்தியமாக வச்சு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
பக்த பிரகலாதனின் பக்தியை மெய்ப்பிக்கும் விதமாக அவதரித்த நரசிம்மர் கலியுகத்திலும் கண்கண்ட கடவுளாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். நரசிம்மரை வழிபட்டு வந்தால் எத்தகைய தடைகளும் விலகும். கடன் பிரச்சனை, நல்ல வேலை எல்லாமே கிடைக்கும். அதனால் நீங்கள் மனசார நரசிம்மர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் அனைத்து விதமான வேண்டுதல்களும் நரசிம்மர் நிறைவேற்றி கொடுப்பாரு. Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
சிம்மமுகனே நரசிம்ம முகனே, சிம்மமுகனே நரசிம்ம முகனே, சிம்மமுகனே.